பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருத்தூதர் பணிகள் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் பதினாறு, இறை வார்த்தை முப்பத்தி ஒன்று. அதற்கு அவர்கள், ஆண்டவராகிய இயேசுவின் மேல் நம்பிக்கை கொள்ளும், அப்பொழுது நீரும் உம் வீட்டாரும் மீட்படைவீர்கள் என்றார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதித்து நீங்கள் திரு குடும்பமாய் இருக்கக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கு தருவாராக. ஏனென்றால் குடும்பத்தை அதிகமாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நேசிக்கின்றார். நீங்கள் அவரை இன்னும் அதிகமாக அன்பு செய்யக்கூடிய நேரத்திலே உங்களுடைய முழு உள்ளத்தோடும் முழு ஆன்மாவோடும் அவரை தேடும் பொழுது அவர் உண்மையிலே உங்கள் குடும்பத்தில் தங்கிவிடுவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய குடும்பத்தில் தங்கிவிட்டார் என்றால் உங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதில் வெற்றி பெறுவீர்கள். எந்த ஒரு செயலிலும் தடை இருக்காது. எனவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய குடும்பத்துக்குள் கொண்டு வர நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். அதற்கு ஒரே ஒரு வாய்ப்பு என்ன தெரியுமா? நீங்கள் ஜெபிக்கும் பொழுது அதிகமாக உங்களுடைய குடும்ப ஜெபத்தில் கவனம் செலுத்தக்கூடிய வேளையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை விட்டு பிரிய மாட்டார். உங்களை ஆசீர்வதிப்பார். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். பிள்ளைகளின் பிள்ளைகளையும் காணக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கு தருவார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு நாம் கடந்து சென்று விடுவோம். இந்த உலகத்தை விட்டு கடந்து சென்ற பிறகு நாம் எங்கு போவோம் என்பது நாம் அறிய மாட்டோம். இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே நாம் நன்மைகள் செய்தோமே என்றால் உண்மையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு இருப்போம். தீமைகள் செய்தோம் என்றால் நமக்கு தண்டனை தீர்ப்பு நிச்சயம். எனவே இந்த நாளிலே ஆண்டவராகிய கடவுள் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், குடும்பம் பாதிக்கப்பட காரணம் என்ன? ஒவ்வொரு குடும்பங்களிலும் பிரச்சனைகள் இருக்கின்றன. அந்த பிரச்சனைகளை இந்த நாட்களிலே சந்திக்க பயப்படுகிறார்கள். கணவனும் மனைவியுமாக ஒரு ஆரோக்கியமான குடும்ப வாழ்க்கையை ஆரம்பிக்கிறார்கள். நாள் அடைவில் அந்த குடும்பம் பலவீனம் அடைகின்றது. ஏன் தெரியுமா? உலகத்திற்கு பின்பாக சென்று பணம் பணம் என்று அலைந்து திரிந்து ஓய்வு இல்லாமல் உழைத்து தன்னுடைய குடும்பத்தை கவனிக்காமல் இருக்கிறபடியினால் ஒரு குடும்பம் பாதிக்கப்படுகின்றது. எனக்கு ஒரு குடும்பத்தை தெரியும். கணவனும் மன மனைவியும் ஐடி கம்பெனியில் வேலை பார்க்கிறார்கள். அவர்கள் இரண்டு பேருமே வீட்டில் இருப்பது இல்லை. காலையிலே பணிக்கு சென்றார்கள் என்றால் இரவு நேரத்தில் தான் அவர்கள் திரும்ப வருவார்கள். வீட்டில் ஒரு பெண்ணை வேலைக்கு வைத்திருக்கிறார்கள். அந்த பெண் தான் அவர்களுடைய இரண்டு பிள்ளைகளையும் கவனித்துக் கொள்கிறார்கள். இந்த குழந்தை வளர்ந்து இரண்டு மூன்று வயது ஆன பிறகு தன்னுடைய தாயையும் தகப்பனையும் மறந்து போய்விட்டது. ஏன் தெரியுமா? அவர்களுடைய முகத்தை பார்க்க முடியவில்லை. காலையிலே பார்க்கிறார்கள், இரவு நேரம் வரும் பொழுது பிள்ளைகள் தூங்கி விடுகிறார்கள். பிரியமானவர்களே, இது ஒரு மூல காரணமாக இருக்கின்றது உங்களுடைய குடும்பம் பாதிக்கப்பட. இரண்டாவதாக சந்தேகம். கணவன் மனைவிக்கு இடையே ஒரு சந்தேகம் வரும் பொழுது அந்த குடும்பம் பாதிக்கப்படுகின்றது. இந்த சந்தேகம் தான் ஒரு பெரிய வியாதியாக இருக்கின்றது. ஒரு மனிதனுக்குள் சந்தேகம் வந்துவிட்டால் அது அப்படியே முளைத்து வேறிட்டு பெரிய மரமாக மாறிவிடும். எனவே எந்த சூழ்நிலையிலும் உங்களுடைய கணவரையோ மனைவியையோ நீங்கள் சந்தேகப்படக்கூடாது. அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபித்து அவர்களை ஏற்றுக்கொண்டு வாழக்கூடிய பிள்ளைகளாய் நீங்கள் இருக்க வேண்டும். இந்த நாளில் வாசிக்க கேட்டோமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மீது நம்பிக்கை கொள்ளக்கூடிய நேரத்திலே நமது வீடும் வீட்டில் இருப்பவர்களும் மீட்படைய அடைவார்கள் என்று. ஆம் அன்பார்ந்தவர்களே, நமக்கு மீட்பை தர ஒரே ஒரு கடவுள்தான் இந்த உலகத்தில் உண்டு. அவர் பெயர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. விண்ணகத்திற்கு கீழ் மண்ணகத்திற்கு மேல் இயேசு என்கின்ற ஒரே ஒரு பெயர்தான் கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. நீங்கள் அமைதிக்காக எங்கெல்லாம் போகிறீர்கள்? சில பேர் தியான மடங்களுக்கு போகிறார்கள், சில பேர் இமயமலைக்கு போகிறார்கள், சில நபர்கள் தனிமையை விரும்புகிறார்கள். தியானம் என்று சொல்லி அவர்கள் யோகா அப்படியெல்லாம் சில பயிற்சிகளை எடுக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களோடு இல்லை என்றால் உங்களுடைய உள்ளத்தில் எந்த சூழ்நிலையிலும் சமாதானம் கடந்து வருவது இல்லை. பாருங்கள், யோவான் நற்செய்தி பதினான்காவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நான் உங்களுக்கு அமைதியை தருவேன். நான் தரக்கூடிய அமைதி இந்த உலகம் தரக்கூடிய அமைதி போன்றது அல்ல என்று ஆண்டவர் சொல்லி இருக்கின்றார். எனவே ஆண்டவர் தரக்கூடிய அமைதியை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமே என்றால் முதலில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யார் என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். அவர் நம்மோடு இருக்கின்றார், நம்மோடு வாசம் செய்கின்றார், நம்மோடு பேசுகின்றார், நற்கருணை நாதராய் கடந்து வருகின்றார். அவர் இந்த உலகத்தில் வாழ்ந்ததற்கு அடிச்சுவடுகள் இருக்கின்றன, இறை வார்த்தைகள் சொல்லுகின்றன. அவரை அடக்கம் செய்த கல்லறை இருக்கின்றது, அவர் பிறந்த இடம் இருக்கின்றது, சிலுவையில் அறையப்பட்ட இடம் இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, இவை எல்லாவற்றையும் அறிந்து கொண்டு நாம் ஆண்டவருக்கு முதலிடம் கொடுப்பது இல்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது பெயர் அளவில் தான் நம்பிக்கை வைக்கின்றோம். அந்த நம்பிக்கையும் சுயநல நம்பிக்கையாய் இருக்கின்றது. பாருங்கள், எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை என்று ஒரு சகோதரி நினைக்கிறாள் என்றால் அந்த ஒரே காரணத்திற்காக மட்டுமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அவர்கள் தேடி வருவார்கள். அவர்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைத்த பிறகு கடவுளை அவர்கள் மறந்து போய்விடுவார்கள். எனவே நம்முடைய குடும்பம் பாதிக்கப்படாமல் இருக்க நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் ஆண்டவரை தேடி வர வேண்டும். ஆண்டவர் மீது உறுதியான நம்பிக்கை வைக்க வேண்டும். முழு உள்ளத்தோடும் முழு ஆத்துமாவோடும் நீங்கள் தேடி வரும் பொழுது அவர் உண்மையிலே உங்களுடைய தேவைகளை சந்தித்து பாதிக்கப்பட்ட இடத்தில் என்ன காரணம் என்பதை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். மலாக்கி இரண்டாவது அதிகாரம் பதினான்காவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உனக்கும் உன் மனைவிக்கும் உன் இளமையில் நிகழ்ந்த திருமணத்திற்கு ஆண்டவர் சாட்சியாயிருக்கின்றார். நீங்கள் இளமை பருவத்தில் திருமணம் செய்கிறீர்கள். நீங்கள் குருவானவருக்கு முன்பாக வந்து ஆண்டவருக்கு முன்பாக நீங்கள் வார்த்தைப்பாடு கொடுக்கிறீர்கள். உடல் நலத்திலும் நோயிலும் இன்பத்திலும் துன்பத்திலும் நான் உனக்கு துணையாய் இருப்பேன் என்று சொல்லி நீங்கள் இந்த திருமண வார்த்தைப்பாடை கொடுக்கிறீர்கள். உண்மையிலே அப்படி ஒரு சாட்சியான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்களா? அப்படி இல்லை என்றால் உண்மையிலே உங்களுடைய குடும்ப வாழ்க்கை பாதிக்கப்படும். பாருங்கள், எபேசியர் நான்காவது அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, மனக்கசப்பு, சீற்றம், சினம், கூச்சல், பழிச்சொல் எல்லாவற்றையும் தீமை அனைத்தையும் உங்களை விட்டு நீக்குங்கள். அன்பார்ந்தவர்கள், மிக மிக முக்கியம் இந்த வார்த்தையை உங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். எந்த சூழ்நிலையில் சீற்றமும் சினமும் கூச்சலும் பழிச்சொல்களையும் நீங்கள் ஒருவருக்கு மேல் ஒருவர் சுமத்தினீர்கள் என்றால் உங்களால் இந்த உலகத்தில் நிம்மதியாக வாழ முடியாது. எனவே நீங்கள் இந்த உலகத்தில் வாழும் பொழுது எதற்கு என்னுடைய குடும்பம் பாதிக்கப்பட்டு இருக்கிறது என்பதை ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து அவரை தேடி அவரை கண்டுபிடித்து அவரிடம் சொல்லுங்கள். அவர் உண்மையிலே உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கும் உங்களுடைய வீட்டாருக்கும் மீட்பை தருவார். எனவே இந்த நேரத்தில் நமக்கு மீட்பை தரக்கூடிய நற்கருணை நாதரிடம் சிறு மழை துளிகள் ஜெபிப்போமா? இப்பொழுது நாம் மன்றாடலாம்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே நற்கருணை நாதராய் எங்களை தேடி நாடி வந்திருக்கக்கூடிய அன்பு நேசரே, உம்மை ஆராதிக்கின்றோம். தகப்பனே, அநேக முறை எங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்து பார்த்து மனம் உடைந்து போய் இருக்கின்றோம். ஏன் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்கின்ற ஒரு சூழ்நிலைக்குள்ளும் நாங்கள் தள்ளப்பட்டு இருக்கின்றோம். எங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு காரணம் என்ன, பாதிக்கப்பட காரணம் என்ன என்பதை நாங்கள் இந்த நாளில் அறிந்து இருக்கின்றோம். இனி வாழக்கூடிய நாட்களிலே மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் இருக்கவும், எங்களுடைய பிரச்சனைகளை கண்டுபிடித்து அதை உம்மிடம் சொல்லி அதற்கு தீர்வு காணக்கூடிய பிள்ளைகளாய் நாங்கள் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் சுவாமி. இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம் அருளிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கின்றார். எனவே நம்முடைய குடும்பத்தை கட்டி எழுப்புவோம். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளலாம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.